ஹலோ மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்துட்டு ஒரு பிரியாணி ஸ்டைலில் வந்து ஒரு chicken gravey எப்படி ரெடி பண்ணுறது, அதே ஃப்ளேவரில் அதே டேஸ்ட்டில் வந்துட்டு இருக்கும். பட் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம பார்த்துலாம். ஸோ இன்னும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு வந்துட்டு ஒரு கடையில் தேவையான அளவு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம். ஸோ அது கூட வந்துட்டு சின்ன சின்ன பட்டை அப்படிங்கிறனால நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது உங்களுக்கு வந்துட்டு. ஸோ ஒரு நா ஒரு ரெண்டு பட்டை, பெரிய சைஸில் ரெண்டு பட்டை, சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு நாலு பட்டை வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இது கூட வந்துட்டு ஒரு நாலஞ்சு ஏலக்காய், ஒரு அஞ்சாறு கிராம்பும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் கடல் பாசி, கஸ்தூரி மைத்தி, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு கசகசா, ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பும் சேர்த்து நல்லா வந்து இது எல்லாம் இந்த ஸ்டேஜில் வந்து பொரிஞ்சு வரட்டும். ஸோ இதான் வந்து பிரியாணிக்கு ஸ்மெல் கொடுக்குறது. ஸோ அதனால் அதில் சேர்க்கக்கூடிய எல்லா பொருட்களுமே நம்ம இதுலேயும் வந்து சேர்க்க போகிறோம். ஸோ ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்து அதையும் வந்து எண்ணெயில் வந்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து உள்ளே சேர்த்து எண்ணெயிலே வந்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் போட்டுட்டு அதோடைய ஸ்மெல் போகிற அளவுக்கு வந்து நீங்கள் வந்து வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு வந்துட்டு நம்ம பெரிய வெங்காயத்தை வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே சேர்த்து நல்லா வந்து இந்த ஸ்டேஜுக்கு வந்து வதக்கிக்கலாம். இது கூட வந்துட்டு ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய், அதை வந்துட்டு நீங்கள் காம்பை மட்டுமே கிள்ளிட்டு மிளகாயை உடைக்காமல் ஃப்ளேவருக்காக வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பிரியாணி இலை இருக்கும் இல்லையா, அதில் வந்து ஒரு மூணு இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கருவேப்பிலை வந்துட்டு ஒரு நாலு காம்பளவுக்கு உருவி உள்ளே சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு கொத்தமல்லி தழை அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வந்து இது எல்லாத்தையுமே வந்து கிளறிக்கலாம். ஸோ கிளறிட்டு ஒரு நாலு தக்காளி பழத்தை வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். பழமாக எடுத்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து காரத்துக்காக வந்துட்டு நம்ம வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ ஆல்ரெடி வந்துட்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம் அப்படின்னா அதனுடைய காரம் வந்து உள்ளே இறங்காது, அது ஒன்லி ஃப்ளேவருக்காக தான். ஸோ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு தனியாத்தூள், அதாவது மல்லித்தூளும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். என்ன காரணம்னு பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாம் நல்லா வதங்கி வரணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இது எல்லாமே வந்து தக்காளி எல்லாம் வதங்கணும் அப்படிங்கிறதுக்காக தேவையான அளவு உப்பு சேர்த்து நீங்கள் வந்துட்டு மூடி போட்டு மூடி சிம்மில் வந்துட்டு வச்சுருங்க. அப்பப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னு அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷத்துல சூப்பராக வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இந்த ஸ்டேஜில் வந்து வந்திருக்கு. ஸோ அப்படியே வந்து சாதத்தில் போட்டு சாப்பிடலாம், அவ்வளோ ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு கிரேவி பதத்துக்கு. ஸோ இது கூட வந்துட்டு நம்ம மஞ்சள் தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் துண்டுகளையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மசாலாவோட வந்து நல்லா வந்து கிளறி விடுங்க. ஸோ எல்லாமே வந்து மசாலாவோட மிக்ஸ் ஆகிற மாதிரி வந்துட்டு நீங்கள் எல்லா பக்கம் படுற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. எங்களுக்கு வந்து பாத்திரம் கொஞ்சம் சின்னதாக இருக்கனால வேறு பாத்திரத்தில் வந்து நாங்கள் ஷிஃப்ட் பண்ணிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு இதை வந்து மூடி போட்டு மூடி நீங்கள் வந்து வேக வச்சுக்கலாம். ஸோ ஃபைனலாக வந்துட்டு இந்த மாதிரி தான் ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்துட்டு உங்களுக்கு எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு பயங்கரமாக வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிரும் chicken gravey பிரியாணி ஃப்ளேவரில். ஸோ வீடே வந்து கமகமன்னு மணக்கும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் வந்து நம்மளோட சேனலில் இருக்குது, தேவை அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.